ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த முக்கியமான பொருள் ஒரு பொருளை வச்சு தான் நம்ம ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க அது என்ன பொருள், எப்படி பயன்படுத்தலான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி இயற்கையான முறையில் நீங்கள் ஹேர் டை பயன்படுத்துங்க. கெமிக்கல் பயன்படுத்தாத இயற்கையான முறையில் பயன்படுத்துங்க. வாங்க அப்போ என்ன டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பேக்குக்கு தேவையானது நாவப்பழம் கொட்டை தாங்க. இந்த சீசனில் நிறைய கிடைக்கும் நாவப்பழ கொட்டை. இதை வந்து நீங்கள் எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து டை செய்யும்போது இது ஒரு ஸ்பூன் போட்டு செய்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா யூஸாக இருக்கும். இப்போ நம்ம இந்த கொட்டையை வச்சு தான் நம்ம டை ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை நல்லா காய வச்சு இதை பாருங்கள், நல்லா சத்தம் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ இது ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா நம்ம அரைச்சி பவுடர் ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு கண்டெய்னர் பாட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி கொட்டை கிடைக்கிறப்ப நம்ம எடுத்து பத்திரம் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பேக் செய்யறதுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் டீத்தூள் போட்டுக்கலாம். எந்த டீத்தூளாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ரெண்டு ஸ்பூன் டீத்தூள் போட்டாச்சு. இதோட இப்போ நம்ம அரைச்சோம்ல நாவப்பழக்கொட்டை, அதை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா இதோட டீத்தூளோட மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து இந்த டிக்காஷனில் வந்து அந்த நாவப்பழம் எல்லாம் இறங்கியிருக்கும். இது நல்லா மிக்ஸ் ஆகி ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கலர் வந்துட்டுருக்கு பாருங்கள். நாவப்பழ கொட்டை பொடி சேர்க்கும் போது நல்லா ஒரு திக்கான கண்டிஷன் பதம் கொடுக்கும். நல்லா நீங்கள் கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லை அடி பிடிச்சிரும்.
நல்லா கொச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து செய்யறதுக்கு நம்ம தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம். இப்போ பேக் சைடு வந்து ஹென்னா பவுடரும் திரிபலா சூரணமும் எடுத்துருக்கோம் நம்ம. இப்போ இது ரெண்டு வச்சு தான் நம்ம இப்போ இந்த டிகேஷன் வச்சு பேக் செய்து போட போகிறோம். இந்த மாதிரி ஹேர் டை யூஸ் பண்ணி போடும்போது உங்களுக்கு ஹேர் கலர் வந்து நல்லா கொடுக்கும், உங்களுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இயற்கையாக யூஸ் பண்ணும்போது எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம பவுட்ரு மிக்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து நாலு ஸ்பூன் ஹென்னா பவுட்ருக்கு ஒரு ஸ்பூன் திரிபலா சூரணம் தான் கலக்கிறோம். இப்போ நாலு ஸ்பூன் மருதாணி போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் திரிபலா சூரணம் சேர்க்க போகிறோம். இது திரிபலா சூரணம் நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் இது மூணு கலவையும் சேர்ந்தது தான் திரிபலா சூரணம். இப்போ இதோட சேர்த்து அந்த பவுட்ரோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாலுக்கு ஒன்று போட்டாலே போதும், அதுவே நல்லா கலர் கொடுக்கும். இப்போ அந்த டிக்கேஷனை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இதுவே டீ டிக்கேஷனாக இருந்தால் கொஞ்சம் லிக்விடாக தண்ணியாக இருக்கும். இது நல்லா திக்காக இருக்குது. நல்லா நல்லா கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கத கதன்னே நம்ம போட்டு செஞ்சு அப்ளை பண்ணலாம். நல்லா கலர் கொடுக்குங்க. இந்த மாதிரி இயற்கையான பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடுக்காய் வந்து முடியை வந்து நல்லா கருமையாக்கும். நெல்லிக்காயும் தாண்டிக்காயும் முடி வளர்ச்சி நல்லா தூண்டி கொடுக்குங்க. இந்த மருதாணியோடு சேர்ந்து போடும்போது நல்லா உங்களுக்கு கலரும் கொடுக்கும், முடியோட வளர்ச்சியும் அதிகரிக்கும், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த கலவை வந்து ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம கலந்து வச்சிடலாம். இந்த இரும்பு வாணலில் கலந்து வைக்கும்போது நல்லா க பிளாக் கலராக மாறும். அது நீங்கள் மறுநாள் பேக் போடுறீங்கன்னா மொதல் நாள் நைட்டே நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஆறு மணி நேரத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த கட்டி இல்லாத நல்லா அந்த டிக்கேஷனோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இதோட நம்ம அவுரி சேர்க்கலை, நம்ம அதுக்கு பற்றி தான் நாகப்பழம் கொட்டை பொடி சேர்த்துருக்கோம். அதை நல்லா கலர் கொடுக்கும், பிளாக் கலர் கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேக்கெட் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா உங்கள் ஹேருக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல பிளாக் கலராகவும் மாறும். இதை வந்து இப்போ நம்ம அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு ஆறு மணி நேரத்துக்கு.
இப்போது ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா எவ்வளோ பிளாக்காக மாறி இருக்குது பாருங்கள். இந்த சைடெல்லாம் ஃபுல்லாகவே பிளாக்காக மாறிடுச்சு. நடுவில் மட்டும்தான் கொஞ்சம் கலருக்கு மாறல. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை பயன்படுத்திட்டு வாங்க. உங்கள் முடி வந்து இயற்கையாகவே கருமையாக மாறிடும். இப்போ வாங்க ஹேரில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ஹேரில் அப்ளை பண்ணும்போது ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது நல்லா முடியில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணுங்கள். தலையில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. நம்ம எல்லாமே இயற்கையான பொருளை தான் சேர்த்துருக்கோம். அதனால் தலையில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. முகத்தில் பட்டால் கொஞ்சம் கருமை பிடிக்கும். அதனால் முகத்தில் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நெத்திக்கிட்டலாம் முடியில் படாமல் தேங்காய் எண்ணெய் காதில் இந்த நெத்திக்கிட்டலாம் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த கருமை வந்து பட்டாலும் உங்களுக்கு முகம் கருப்பாகாத இருக்கும். நல்லா ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை ப்ரஷ் இல்லைன்னா கையில் எதாவது க்ளோஸ் போட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கையால் கூட நல்லா ஃபுல்லாக ஹேரில் அப்ளை பண்ணலாம். இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. தலை முழுவதும் அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் வச்சுருந்து நம்ம ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் இயற்கையான பொருளை வச்சு ஹேர் டை ட்ரை பண்ணி பாருங்கள். கெமிக்கல் அதிக அளவும் யூஸ் பண்ணாதீங்க, சைடு எஃபெக்ட் நிறையா வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.